ஆதியே துணை. யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தராகிய பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். திருமெய்ஞ்ஞான அருளமுதம் திருவாக்கியம் எண் 316. நமஸ்காரம் தனக்குத்தானே செய்து கொள்வது. நமஸ்காரம் தனக்குத்தானே செய்து கொள்வது. பிறருக்கு விரல்களை நீட்டி, பிறருக்கு விரல்களை நீட்டி அகட்டி தலைக்கொம்பில் வைத்து தலையை முன்னே தள்ளுவது போல் அழுத்த வேண்டும். அப்போது இரண்டு புஜத்திலும் சிறிது வலி உண்டாகும். இதுதான் நமஸ்காரம் செய்யும் முறை. பிறருக்கு கைவிரல்களை நீட்டி அகட்டி தலைக்கொம்பில் வைத்து தலையை முன்னே தள்ளுவது போல் அழுத்த வேண்டும். அப்போது இரண்டு புஜத்திலும் சிறிது வலி உண்டாகும். இதுதான் நமஸ்காரம் செய்யும் முறை. இது பிருக்த யோகத்தின் பலனை கருவிக்குலங்கள் பெறுவதற்கு. இது பிருக்த யோகத்தின் பலனை கருவிக்குலங்கள் பெறுவதற்கு. திருவாக்கியம் எண் 317. குருநானக் மதுரை பொன்னரங்க தேவாலயத்தில் அமர்ந்திருந்த போது தெய்வம் அவர்களை தரிசிக்க வந்த சீக்கிய இராணுவத்தினரில் ஒருவன் குருநானக் அவர்களின் உள்ளம் எப்படி இருந்தது என்று அறிய விரும்பினான். அதற்கு தெய்வம் அவர்கள் நெஞ்சை நிமிர்த்தி கரத்தில் வாளை உயர்த்தி காண்பித்து, இந்த வாளின் கூர்மையை போன்றது அவர்களின் உள்ளம், இந்த வாளின் கூர்மையை போன்றது அவர்களின் உள்ளம். இதை வாழை மரத்தில் பாய்ச்சினாலும் பாயும், கற்பாறையில் பாய்ச்சினாலும் தயங்காது, முனை உடைந்து உடையுமே என்று பாராது. கற்பாறையில் பாய்ச்சினாலும் தயங்காது, முனை உடைந்து உடையுமே என்று பாராது. இப்படியாக உள்ளம் உள்ளவர்களே குருநானக் என்று விளக்கி காட்டினார்கள். இதை கேட்டும் ஆண்டவர்களின் கம்பீரமான தோற்றத்தை கண்டும் அங்கு கூடியிருந்த சீக்கியர்கள் ஹமாரே குருநானக், ஹமாரே குருநானக், ஹமாரே குருநானக், குருநானக் என்று ஒருமுகமாக கோஷமிட்டு ஆண்டவர்களை வணங்கினார்கள். திருவாக்கியம் எண் 318. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நெறி நின்றார் நீடு வாழ்வார். திருக்குறள்.
புலன்கள் பொறியை விட சக்தி வாய்ந்தவை. புலன்கள் பொறியை விட சக்தி வாய்ந்தவை. இந்த வஞ்ச புலன்கள் சதி செய்து இவனுடைய பொறியை வீணாக்கி யமன் கையில் ஒப்படைத்து விடுகிறான். இப்படி வல்லமையுள்ள புலன்கள் ஐந்தையும் அழித்து, இப்படி வல்லமையுள்ள புலன்கள் ஐந்தையும் அழித்து அவைகளின் சத்தை ஒன்று சேர்த்து பொறிகளின் பக்கம் சாய்த்து உயர்வென்னும் சமதளத்திற்கு பொறிகளின் பக்கம் சாய்த்து உயர்வென்னும் சமதளத்திற்கு கொண்டு வந்து முனைக்கூர்மை ஓர்மை வலுவேற்றத்தால் பாய்ச்சினால்தான் தவத்தில் ஏற முடியும். இந்த ரகசியத்தை நாமாக தெரிந்து கொள்ளவே முடியாது. ஊசியின் கூர் ஒன்றாக இருந்தால்தான் சடேரென்று பாயும். ஊசியின் கூர் ஒன்றாக இருந்தால்தான் சடேரென்று பாயும். 2 கூர் 3 கூர் என்று பிளவுபட்டிருந்தால் ஒரு வேலைக்கும் ஆகாது. அதுபோல் கண், மூக்கு, காது, வாய் இவைகளின் சத்தை மெய்ப்பொறியின் பால் பாய்ச்சி அவற்றை மேலும் கூர்படுத்த வேண்டும். திருவாக்கியம் எண் 319. மாலை வணக்கத்திற்கு முன்கூட்டியே வந்து காத்திருந்து வணக்கம் செய்தால், மாலை வணக்கத்திற்கு முன்கூட்டியே வந்து காத்திருந்து வணக்கம் செய்தால் நாம் 60 நாளிகை நிஷ்டையிலிருந்து கிடைக்கும் தவப்பலனை உங்களுக்கு இனாமாக கொடுக்கிறோம். இத்தனை சல்லீசாக இதனை எடுத்து வைத்திருப்பதால் லேசாக நினைத்து விடாதே. ஆலிம் ஷா எடுத்து வைத்த தொழுகை மாதிரி 1008 கரணம் அடிக்க செய்திருந்தால் ரொம்ப பெரிதாக நினைப்பார்கள். அப்படி செய்தால் ஏதாவது பலன் உண்டா? கிடையாதே. நாமோ பெரும் பலனை உனக்கு வெகுவாக கிடைக்கும்படி அந்த தவப்பலன் உங்கள் கையில் ஸ்திரமாக ஸ்தாபரமாக நிற்க வேண்டுமானால் இரவில் 2 மணி நேரம் தூக்கத்தை கெடுத்து பாராவணக்கம் அவசியம் பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் மாலை வணக்கத்தில் வாங்கிய தவப்பலன் பலிக்காமலேயே போய்விடும். உஜார். தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இந்த மாலை நேர வணக்கத்தையும் பாரா வணக்கத்தையும் பற்றி எவ்வளவோ பெருமையாக சொல்லி எச்சரிக்கின்றன. அவ்வளவு பெரும் பலன் உடையது அது. ஆகவே இன்றிலிருந்தாவது ஒவ்வொருவரும் மாலை வணக்கத்திற்கு முன்கூட்டியே வந்திருந்து இரவில் பாரா வணக்கத்தையும் தவறாது பார்க்க வேண்டும்.
திருவாக்கியம் எண் 320. ஒரு அனந்தர் மதுரை பழஞ்சாலையில் ஆண்டவர்கள் திருக்கரத்தால் கொடுத்த சில்லறை பணத்தை வாங்கி கண்களில் பக்தியுடன் ஒத்தி கொண்டதைக் கண்டு ஆண்டவர்கள் திடுக்குற்றார்கள். எல்லோர் எண்ணத்தையும் மாற்ற வேண்டி தெய்வம் தங்கள் வசமுள்ள எல்லா காசு பணத்தையும் மதுரையில் சந்திரவட்ட சிலாசனத்தை சுற்றி ஒரு பாதையாக இருந்த வழியில் வாரி இறைக்கச் செய்தார்கள். அப்போதிருந்து எல்லோரும் அதை மிதித்து செல்ல வேண்டியதாயிற்று. அப்படி சிதறியிருந்த காசை யாராயிலும் எடுத்தால் எடுத்ததற்கு 2 மடங்காக கீழே போட்டுவிட வேண்டும் என்று சட்டமும் வகுத்தார்கள். பணக்காரன் பணத்தின் மீது சாய்வான். பணக்காரன் பணத்தின் மீது சாய்வான். ஏழை யார் மீது சாய்வான்? ஏழை யார் மீது சாய்வான்? எம்மேல் சாய்ந்திருக்கிறான். திருவாக்கியம் எண் 321. ஜீவப்பிரயாணமானவர்களுக்கு இப்பேர் கொத்த முத்தி தேகத்தில் மகிழ்ச்சிகரமாக நம்மை ஏற்றி வைத்தார்களே, இவர்களுக்கு இதற்காக நம் உயிரையே பீத்து அர்ப்பணிக்க வேண்டியிருக்க அவர்களை அந்நியமாக நினைத்தோமே என்று கவலை உண்டாகும். அந்த கவலையை நிவர்த்திக்கவே தெய்வம் அவர்களுக்கு காணிக்கை வைத்து 40ஆம் நாள் ஆன்ம சஞ்சார உரிமை காட்சி கொண்டாட வேண்டும். இதை செய்வதினால் ஜீவப்பிரயாணமானவர்களுடைய ஆசியும் அவர்களை அந்த நித்திய நிலைக்கு ஏற்றி வைத்த கருணையாளராகிய ஆண்டவர்களின் ஆசியும் கிடைக்கிறது. பூமிக்கு பாரம் நரன், பூமிக்கு பாரம் நரன். நரன் கடலில் புழங்குவதால் அதற்கு தண்டனையாக கடலும் தீர்ப்பு நாளில் வற்றடிக்கப்படும். கனாவில் ஒருவன் ஒரு மண்குடம் வாங்கி சந்தோஷப்பட்டான். பிறகு அது உடைந்து போனதால் வருத்தப்பட்டான். விழித்து பார்த்ததும் ஒன்றுமே இல்லை. உன் இக வாழ்வின் இன்பமும் துன்பமும், உன் இக வாழ்வின் இன்பமும் துன்பமும் அதுபோல்தான் இருக்கிறது. திருவாக்கியம் எண் 322. உன் வாயிலிருந்து வார்த்தை வெளியாவதற்கு முன் உன் மனம் அந்த வார்த்தைக்குரிய எல்லைக்கு போகிறது. பிறகுதான் வார்த்தை உருவாகிறது. அதன் பிரகாரமே நீ செயலில் ஈடுபடுகிறாய். ஏனெனில் மனம் வாக்கு இரண்டும் ஒன்றாகும் போது, மனம் வாக்கு இரண்டும் ஒன்றாகும் போது செயல் அதற்கு இணங்கி இருக்க வேண்டியிருக்கிறது. இரண்டு ஆள் கொண்டு நடத்துகிறதை ஒரு ஆள் எப்படி மிகைக்க முடியும்?
திருவாக்கியம் எண் 323. நாம் நீதி தேகம் எடுக்கும்போது எம்முடைய மாணாக்கர்கள் இந்த மெய்யின்பால் அவர்களுக்கு அவர்களின் ஒட்டுதலுக்கு ஏற்ப மூன்று ரகமாக பிரிக்கப் பெறுவார்கள். ஆண்டவர்களை பற்றி உருக்கமாக நினைத்தவுடன் அவர்கள் நீதி தேகத்தை கண்களால் பார்த்து கொண்டே அவர்களுடன் சம்பாஷிக்கலாம். அவர்களை பற்றி உருக்கமாக நினைத்தவுடன் அவர்களின் குரல் மட்டும் கேட்கும், சம்பாஷிக்கலாம். ஆனால் நீதி தேக உருவம் கண்ணுக்கு புலப்படாது. ஆண்டவர்களை பற்றி உருக்கமாக நினைத்தாலும் அவர்களின் குரல் கேட்காது, உருவம் தெரியாது. ஆனால் நீதி தீர்ப்பின் போது அவர்களுக்கு தக்க பலன் கிடைக்கும் என்று சாவா வரம் தரும் மூவா மருந்தெனும் முத்தமிழ் கரசரும் நீதியின் யுகம்பர ஜாதிமை தமிழ் தரும் வேதியர் கரசரும் மூக்குக்கு வெளியே மூச்சோடாதவமுடைய ஊனுறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். ஜாதிகளின் கர்த்தாவே, ஆருயிர் ஜீவப்பிறவியர் அனைவருக்கும் நமஸ்காரம்.